நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். நாம் இப்போ கார்த்தி மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள், அனைவரதுடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒரு மாதம். முருகனுடைய பரிணாம வளர்ச்சிகள் பெற்ற மாதம். ஏன்னா முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்கள் தான். அப்போ சிவனுடைய மைந்தனாகிய இந்த முருகப்பெருமானுடைய விசேஷ ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ஆங்கில தேதி பார்த்தோம்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், திரையோதசி திதி, தேய்பிறை, கார்த்திகை மாதம் ஜன்னம் பண்ணுது. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, சனி பகவான் குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார்கள். புதனும் வக்ரகதியாக இருக்கிறது. கார்த்திகை எட்டாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபத்தொன்று வரை புதன் பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். கார்த்திகை பதினோராம் தேதி வந்து சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை இருபதாம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரகதியாக மிதுனத்தில் பயணம் படுறார். இந்த மாதத்தினுடைய கார்த்திகை இருபத்தி ரெண்டாம் தேதி முக்கியமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது, மூலா நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறது. ஆமாம், மூல நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யாருக்கு கேது தசை கேது புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உண்டான பலன்கள் வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் சூரியன் வந்து கார்த்திகை இருபத்தொம்போதுக்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு மாத பலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்களை பார்த்தோம். இந்த கிரகங்கள் என்பது இந்த கார்த்திகை மாதத்தில் சனி பகவான் குரு பகவான் வக்கரகதியாகவும், புதனும் வக்கரகதியாகவும், செவ்வாய் பகவான் அஸ்தங்கம் பெற்றும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, சூழ்நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத பலன்கள் என்பது ஒரு ஃபிஃப்டி பலன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜனன ஜாதகத்தினோடு இந்த கோச்சார ரீதியான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இப்போ ஒரு குரு பகவான் இருக்கார் அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் உங்கள் குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கா அல்லது கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சாதக பாதக நிலைகள். சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, ஒரு ராசியாதிபதி தன்னுடைய ஸ்தானத்தில் பலம் பெறுவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே விருச்சிக ராசி தந்திர ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க மேக்சிமம் பார்த்தோம் அப்படின்னா தந்திர எந்திர வழிபாடுகள், சித்தருடைய வழிபாடுகள், ஜீவ சமாதியினுடைய தொடர்புகள், அமானுஷ்யங்களுடைய தொடர்புகள், இதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா பெரிய நாத்திகவாதியாக இருப்பாங்க. இந்த உலகளாவிய கண்டுபிடிப்புகளுக்கு வித்தகராக இருப்பார்கள். ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒன்றை உருவாக்கணும், வரலாறு படைக்கணுன்ற ஒரு வெறி அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். சாதனையாளனாக அம்பிஷன் அதிகமாக இருக்கும். லைஃப்பில் வந்து அம்பிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். அது கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த விபூதி பிடிச்சி கொடுக்கக்கூடிய சாமியாராகட்டும், அப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எந்திர வழிபாடு பண்ணுறவங்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட அநேக அமானுஷ தொடர்புகளை வச்சுருக்கக்கூடியவங்க, சொல் வாக்கு இருக்கக்கூடியவர்கள், சொன்ன உடனே பலிதமாகக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்தோம்னா விருச்சிக ராசி என்பர்களாம். இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம், ஏன்னா ராசியில் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறது. இரண்டு கிரகங்கள் இருந்தால் யோகம், இரண்டு கிரகங்களுக்கு மேல் ஒரு பாவகத்தில் இருந்தால் அதுவே அவயோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ பத்துக்குறைவன் ராசியில் வரும்பொழுது வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம். ஆமாம், வேலையே இல்லை சார், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட என்னால் வேலை செய்ய முடியல, டைமிங் கிடைக்கல, எனக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கிரியேட் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். அதிக வேலைகள் உருவாகும், நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கும். மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்கிறவங்க, உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கிறவங்க, பல ஆயிரம் தொழிலாளிகளை வச்சு மேக் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் கைமேல் பலன், நிறைய ஆர்டர்ஸ் வரும், லாபங்கள் அதிகமாக இருக்கும். அதுதான் மெயின் ரீசன், லாபங்கள் அதிகமாக இருக்கும். வேலை செய்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. கான்ட்ராக்ட் துறையில் இருக்கிறவங்க, ஆமாம், அதுவும் பார்த்திங்கன்னா குரோர் கணக்கில் இருக்கிறாங்க இல்லையா, அன் கண்டம் விட்டு கண்டம், அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி பிரான்ஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அப்போ ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாருமே இந்த மாதம் ஒரு பெரிய பாசிட்டிவ் காத்துன்னு இருக்குது. நீங்கள் என் கமெண்ட்ஸில் கூட போடலாம். நீங்கள் வெற்றி அடைஞ்ச இந்த மாதம் முழுவதுக்குமே பாருங்கள். இந்த விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், இவங்க ரெண்டு பேருக்குமே தொழில் ரீதியான வெற்றிகள் உருவாகும். அப்போ வீடும் தொழிலும் ஒன்றாக செஞ்சு கொண்டிருக்கிறவர்கள் இவங்களுக்கு எல்லாமே சிறப்பு அப்படின்றத கண்கூடான உண்மை அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்கள் செய்த பாவங்கள் உங்களுக்கு இப்போது கலைந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் சனி போயின்னு இருக்கார். ஐந்தாம் இடத்தில் சனி ஒரு ஜாதகத்தில் இருக்குதுன்னா அது குடும்ப தோஷம் அப்படின்னு பேர். முன்னோர்கள் செஞ்சு வந்த ஒட்டுமொத்த பாவத்தையும் இந்த பிள்ளையாண்டம் தான் கழிக்கணும். அப்போ எவ்வளோ கஷ்டப்படுவான்னு நீங்கள் பாருங்கள். அப்போ ஐந்தாம் இடத்தில் சனி உங்களுடைய பாவங்களை இப்பொழுது கலைந்து கொண்டிருக்கிறீர்கள். சனி பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ளே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகிக்கணும். ஒரு செட்டில் ஆகிடுவீங்க, நீங்கள் கவலைப்பட வேணாம். அதுவும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அற்புதமாக இருக்கின்றன. உங்களுடைய தொழிலை சிறப்பித்து வைக்கிறதுக்கு இண்டஸ்ட்ரியல் பொருள் வாங்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய தொழில் நிறுவனத்தை விரிவாக்கம் பண்ணுறது, ஆட்களை சேர்த்துக்கலாம். பட் தொழிலை பெருசு பண்ணலாம். நிறைய கான்ட்ராக்ட் வரும். பெரிய பொருளாதார ரீதியாக உயர்வு வரும். கடன்கள் அடைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். கடன்கள் கண்டிப்பாக காணாமல் போயிடும். பெரிய பெரிய கடன்கள் அவரை நிறைய ரூட் வட்டிக்கெலாம் வாங்கியிருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்கள் டெமாலிஷன் பண்ணிடலாம். ஆமாம், ஈஸியாக மேக் பண்ணலாம் சார். இந்த மாதம் எளிமையாக பயணிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் உங்களை தேடி வரும். பெண் உங்களை தேடி வருவா, மாப்பிள்ளை உங்களை தேடி வரும். காதல் திருமணங்கள் கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியான செரிமான பிரச்சனையில் கவனமாக இருக்கணும். மரம் வழிபாடு விருச்சிக ராசிக்கு எப்பயுமே சாதகம் சார். இந்த வன்னி மரம், அரச மரம், ஆலமரம், இந்த கற்பக விருட்சம். ஒரு கோயிலெலாம் போகிறீங்க அப்படின்னா மரங்கள் தான் சித்தர்கள், இதான் சொல்லியிருக்கா ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ சித்தராக இருக்கக்கூடியவர்கள் வந்து மரங்கள். அந்த கற்பக விருட்சிகத்தை நீங்கள் ஒன்பது முறை சுற்றி ஒரு ஆலயத்தை சாஷ்டாங்கமாக மனப்பூர்வமாக அவங்கக்கிட்ட பேசி அந்த மரத்தோடு பேசி வழிபட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அனைத்து காரியங்களும் உங்களுக்கு ஜெயமாகும். இதுதான் உங்களுக்கு பரிகாரமே. இது வந்து வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய பரிகாரம். விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க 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 வாழ்க.